எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் கவன சிதறல்கள், அதாவது distraction. ஒரு காலத்துல கவனி அப்படின்னு டீச்சர் சொன்னாங்கன்னா, குழந்தைகளுக்கு எல்லாம் அட்டென்ஷன் கரெக்ட்டா வந்துரும். குழந்தைங்க அவங்க என்ன சொல்ல போறாங்களோ அத கரெக்ட்டா கவனிப்பாங்க. இந்த விஷயம் கவனி அப்படின்ற வார்த்தையே பார்த்தீங்கன்னா, அதிகமா எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னா, பெரியவங்களுக்கு சின்னவங்க சின்னவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லும்போது பே அட்டென்ஷன்றத தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல கவன சிதறல்கள் அப்படின்றது சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லங்க, பெரியவங்களுக்கும் அதிகமா இருக்கு. ஏன்னா, இப்போ வளர்ந்திருக்க டெக்னாலஜி படி பார்த்தீங்கன்னா, அவங்க யூஸ் பண்ற மொபைல் மொபைலா இருக்கட்டும், டேபா இருக்கட்டும், கம்ப்யூட்டரா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், எல்லாமே டெக்னாலஜி பேஸ் பண்ணி நம்ம வளர்ந்துக்கிட்டே வரும்போது, distraction அப்படின்றது நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. இப்படி நம்ம Distract ஆயிட்டே இருக்கும்போது, நம்ம கவனத்தை எப்படி அட்டென்ஷன் கரெக்ட்டா ஒரு ஃபோக்கஸ் கொண்டு வர்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி கவன சிதறல்களை தடுக்கிறது, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இன்றைய வ- காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா, வாழ்ந்துட்டு இருக்க எல்லாருமே தான் ஒரு சூப்பர் மா உமன் இல்லாட்டினா சூப்பர் மேன் இல்லை சூப்பர் சைல்டு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தான் என்ன நினச்சி செஞ்சாலும் நமக்கு நிறைய பவர் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரே கையிலேயே மல்டி டாஸ்கிங் செய்கிற மாதிரி இங்கே ஒரு வேலை, அங்கே ஒரு வேலை, கை ஒரு வேலை செய்யும், பார்வை ஒரு வேலை செய்யும், கால் ஒரு வேலை செய்யும். இந்த மாதிரி ஃபோக்கஸை அவங்களே வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிறாங்க. அது ஒரு காலத்துல ஒருத்தருக்கு மட்டும் தாங்க இருந்துச்சு. அவங்களுக்கு மட்டும் தான் சூப்பர் பவர் இருந்துச்சு. ஒரே டைம்ல ஜம்ப் பண்ண முடியும், ஒரே டைம்ல பறக்க முடியும், அந்த மாதிரிலாம். ஆனா, இப்ப இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல நமக்கு இவ்ளோ distraction இருந்துச்சுன்னா, இது ஒரு விதத்துல நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, நெறைய விஷயத்துல நமக்கு பாதிப்பு தாங்க அதிகம். ஒரு விஷயத்த நம்ம கவனமா கவனிக்கும்போது தான் நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதையெல்லாம் தாண்டி இங்க ஒரு கால், அங்க ஒரு கால் நம்ம வச்சோம்னா, நம்ம பழமொழிகள்ல கூட சொல்லுவாங்க, "ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் வச்சீன்னா அவ்வளோதான்னு." இங்க பாதி, அங்க பாதின்னு நீங்க வேலைய பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, எந்த வேலையுமே முடியாதுங்க. அப்ப கவனம் அப்படின்னு நம்ம கூட இருந்தா தான் நம்மளோட இலக்குகளை நம்ம கரெக்ட்டா வந்து ஈஸியா வந்து அடைய முடியும். சின்னவங்களுக்கு மட்டும் இல்லங்க, பெரியவங்களுக்கும் கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி இந்த கவன சிதறல்லேருந்து நம்ம விடுபட்டு வர்றது? அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, செல்ஃபா வந்து ஒழுக்கமா இருக்கணும். அதாவது செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம்னு சொல்லுவாங்க. நம்மள யாராவது ஒருத்தவங்க பார்க்கும்போது தான் நம்ம ரொம்ப டீசென்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
யாருமே நம்மள பார்க்காத நேரத்துலையும் நம்மளோட மனசுக்கு தகுந்து நம்ம தப்பு எதுவும் செய்யாம நம்மளோட ஒழுக்க நிலையை கரெக்டாக ஃபாலோ பண்றது பேர் தான் சுய ஒழுக்கம். நம்மளோட மனதையும் நம்மளோட மனசையும் உடல் நலத்தையும் நம்ம ஒரே லெவல்லையே வந்துட்டு கொண்டு வரணும். ஒரு வேலையை முடிக்கிற வரைக்கும் இந்த மொபைல் ஃபோனையே தொட மாட்டேன். இந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பா வந்து டென் மினிட்ஸ் பிரேக் எடுத்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடுவேன். இல்லை ஒன் ஹவரில் இதை முடிச்சிருவேன் அப்படின்லாம் நீங்க உங்களுக்குள்ள டார்கெட் செட் பண்ணும்போது உங்களோட சுய ஒழுக்கம் தாங்க அங்கே உங்களுக்கு முன்னுக்கு நிற்கும். ஒரு விஷயத்த முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவு நீங்க உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ சுய முன்னேற்றமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க கவனத்தை ஒரே பக்கமா திருப்புறதுக்கு. ஸோ உங்க ஒழுக்கமே தான் உங்களை நினைச்சதை செஞ்சு முடிக்க வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் மந்திரம். ஸோ சுய ஒழுக்கமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்களை கவன சிதறல்லேருந்து தடுக்கும். சில விஷயத்துல பார்த்தீங்கன்னா படமே பார்க்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. வழியில பெரிய போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க, பிடிச்ச படமா இருக்கு. எல்லாரும் பார்க்குற மாதிரி நானும் இந்த படம் பார்க்கணும் அந்த படம் பார்க்கணும்னு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற டைம்ல படம் பார்க்கும்போது அது ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷனுங்க. படத்தை எப்போ பார்க்கலாம், எக்ஸாம் முடிச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து பார்க்கலாம். வரக்கூடிய எல்லா திரைப்படத்தையும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஃபர்ஸ்ட் வியூவே நான் போய் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுதான் உங்களோட மிகப்பெரிய distraction. இந்த டிஸ்ட்ராக்ஷனை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா சுய ஒழுக்க முடிவுல நீங்களே வந்து உங்களுக்குள்ள ரெகுலேட் பண்ணிக்கணும். என்னால கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண முடியும், என்னால என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க உங்களை கொண்டு வரணும். அப்படி பண்ணும்போது டிஸ்ட்ராக்ஷன்றது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட கைக்குள்ள கண்ட்ரோல்ல வந்துடும். அடுத்தது ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம். சில டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றவங்கலாம் ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்றது மாதிரிலாம் இருந்துச்சு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல இருக்கிறவங்க மட்டும்தான் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த வயதுல இருந்தாலும் யாரா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரிங்க, அவங்களோட உடல் நலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த உடல் நலத்திற்கும் கவன சிதறலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குங்க. எப்படி இருக்குன்னு கேக்குறீங்களா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்க நைட்டு ஃபுல்லா வந்து தூக்கமே வராம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு காலையில விடிய காலையில தூங்க போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா மறுநாள் உங்களுக்கு வேலைக்கு போகணும், ஏழு மணிக்கு எழுந்துச்சு கிளம்பி ஆகணும். நீங்க கிளம்பியும் முடிச்சாச்சு. ஆனா உங்க கவனம் வந்து நீங்க செய்யக்கூடிய வேலையில அன்னைக்கு ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தாங்க உங்களால நிச்சயமாவே சொல்ல முடியும். ஏன்னா தூக்கம்ன்றது நம்மளோட பசி, தாகம், உடல் எல்லாத்துக்கோட மனநிலை எல்லாத்தோடையுமே சமாதானமானது, சம்பந்தமானது. இது வந்து நம்மளோட கவன சிதறலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்கு. இங்க சரியான டைம்ல உங்களுக்கு பசி எடுக்கலனாலும், தாகம் எடுக்கலனாலும், இல்ல சரியான டைம்ல நீங்க சாப்பிடலனாலும், இல்ல உங்க மனநிலை சாப்பிட்ற மூட்ல இல்லைனாலும், இந்த விஷயம் கூட உங்க கன கவன சிதறலுக்கு சம்மந்தப்பட்டது. அதனால தான் கவன சிதறலை நீங்க தடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களோட உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அது எந்த வயதுல இருந்தாலும் சரி, உடல் பயிற்சிக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது நல்ல உணவும் சரி, நல்ல தூக்கமும் சரி, நல்ல மனநிலையும் சரி, எல்லோமே உங்களோட கைக்குள்ளேயே இருக்கும். ஓகே. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு டார்கெட்டை நம்ம தாங்க செட் பண்ணணும். ஒரு டார்கெட் செஞ்சு நம்ம பண்ணும்போது தான் நம்மளால கவன சிதறல்கள் இருக்கா இல்லையா, எந்த அளவுல இருக்கு அப்படின்றதே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு லைஃப்ல வந்துட்டு காலையில ஏஞ்சோடனே ரொட்டீனாக ஒரே வேலையை நீங்க செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா கூட, இந்த வேலை இந்த டைம்குள்ள செய்யணும் அப்படின்னு நீங்க டார்கெட்டை உருவாக்கிக்கணும். ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களா இருந்தாங்கன்னா, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்னைய டேட்டுக்கு நான் இத்தனை லெசன் படிச்சிருக்கணும், இந்த இந்த விஷயம்லாம் டாபிக் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க டார்கெட்டை செட் பண்ணணும். இந்த டார்கெட் வந்து ரொம்ப பெரிய டார்கெட்டாகவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சோண்டு டார்கெட்டாகவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் டார்கெட் மட்டும் இல்லை அப்படின்னா உங்களால் உங்களுக்கு இருக்கிற டிஸ்ட்ராக்ஷனே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக கவன சிதறலுக்கு முக்கியமே நீங்கள் உங்களோட இலக்குகளை அடையிறது தான். ஸோ இலக்கு இலக்குகளை முதல்ல உருவாக்கணும். அது உருவாக்குனதுக்கப்புறம் எந்த இலக்கு முதல்ல முடிக்கணும், எந்த இலக்கு செகண்ட் முடிக்கணும்ன்றது ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை எப்படி முடிக்கிறதுன்றது பார்க்கணும். ஸோ இப்படி பார்க்கும்போதே உங்களுக்குள்ளேயே நல்ல கிளியராக ஆகிடும் எந்த எந்த விஷயத்துக்காக கவன சிதறல் நீங்கள் இன்னைக்கு ஆனீங்க, அது எந்த அளவு உங்களுக்கு வேலையை வந்துட்டு முடிக்க விடாமல் கஷ்டப்படுத்துச்சு அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இலக்குகளை உருவாக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இலக்குகள் உருவாக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட டு டூ லிஸ்ட்டை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். எந்த விஷயத்த ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை செகண்ட் ப்ரையாரிட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய போகிற செயல்பாடுகளை வருஷப்படுத்தணும். இப்படி வருஷப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா, உங்களால் இவ்வளோ வேலை இன்னைக்கு முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும். உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய த தற்புகழ்ச்சின்னு கூட சொல்லிக்கலாம். பட் அது கூட ரொம்ப நல்ல விஷயம்தான். எப்போனா நீங்கள் நீங்கள் நினச்சதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களையே வந்துட்டு புகழ்ந்துக்கலாம். இவ்வளோ வேலை நான் செஞ்சுருக்கனே அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு கைத்தட்டல் போட்டுக்கலாம். இவ்வந்த இந்த வேலை இத்தனை மணிக்குள்ள, இத்தனை நாளுக்குள்ள செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சுனாவே போதுங்க. உங்களோட கவனம் வேறு எந்த பக்கமும் போகாது. ஒரு நடுவுல இருபது நிமிஷம் பிரேக்கு கிடைச்சா கூட, அந்த இருபது நிமிஷம் நீங்க கரெக்டான டைம்ல யூஸ் பண்ண முடியும். கரெக்டான விஷயத்துக்காக யூஸ் பண்ண முடியும். அத் அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கவன சிதறலுக்கு தியானம் செய்யறதுங்க. தியானம் செய்யறதெல்லாம் ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துலலாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, அ குடும்பத்துல வந்து யார் இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, சாமியாரா போனவங்க தான் தியானம் செய்வாங்க. வீட்ல இருக்கிறவங்கலாம் தியானம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தியானம் செய்யறதே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா தியானம் அப்படின்றது செய்யறது என்னன்னா, உங்களோட மனநிலைய பக்குவப்படுத்துற ஒரு விஷயம்தான் தியானம். உங்க மனதை ஒருநிலைப்படுத்துற பயிற்சி பேரு தான் தியானம். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரே நிமிஷத்துல ஆயிரத்தெட்டு விஷயத்த பத்தி யோசிக்கும். தாவிக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து அந்த விஷயம், அதுலேருந்து அந்த விஷயம்னு போயிட்டே இருக்கும். இப்படி யோசிச்சுட்டு இருக்க மனநிலையை கொஞ்சம் ச ஆசுவாசப்படுத்தி, நான் இந்த விஷயத்த தான் இப்ப பேச போறேன், இந்த விஷயத்த பத்தி மட்டும் தான் நினைக்க போறேன், மத்த விஷயத்தெல்லாம் பின்னாடி போடு அப்படின்னு நம்ம மனசு என்ன திங்க் பண்ணணுன்றத நம்ம கண்ட்ரோல் பண்றது பேரு தான் தியானம். இந்த தியான பயிற்சி பண்றதால தான் நம்மளோட மனசு வந்து நம்ம சொல்றத கேட்க ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து நீங்க கொண்டு வந்துரலாம் இந்த பயிற்சியால. இது ஒரு குறிப்பிட்ட ட நேரத்துல டெய்லி ஒரு பத்து நிமிடம், இல்ல அரை மணி நேரம் ஒரு இடத்துல வந்து இருந்துட்டு அமைதியா நீங்க செய்யும்போது உங்க மனநிலையை நீங்க ஒருமுகப்படுத்த முடியும். ஸோ தியானம்ன்றது கவன சிதறல் ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல்ல இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டார்கெட் நீங்க ரெ ரெடி பண்ணிட்டீங்க. எத எத பிளான் பண்ணிட்டீங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு. இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏகப்பட்ட distraction வருதுன்னா, உங்கள சுத்தி இருக்கிற லொக்கேஷன நீங்க கொஞ்சம் கவனம் வைக்கணும். எனக்கு சரியான ஒரு சூழல் தான் இருக்கா? ஏ நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு புரோகிராமிங் பண்றேன் வீட்ல அப்படின்னா, அதுக்கேத்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் மட்டும் இருந்தா நமக்கு பத்தாது. அதுக்கேத்த மாரி உங்க என்விரான்மென்ட் கிளீனா இருக்கா? நீட்டா இருக்கா? உங்களுக்கு Distract பண்ணாம இருக்கா? அப்படியா இருந்துச்சுன்னா, நீங்க உங்களோட distraction லெவல ஆட்டோமேட்டிக்கா குறைச்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு முழு கவனத்தோட ஒரு வேலைய செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க சூழல்லயும் நீங்க கவனம் செலுத்தணும். எப்ப உங்க சூழல்ல நீங்க கரெக்ட்டா கவனம் செலுத்தி, அதுக்கேத்த மாதிரி அமைச்சுக்கிறீங்களோ, அப்ப உங்களோட கவன சிதறல் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சு போயிடும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, மேலோட்டமா ஒரு வேலைய செய்யாம, எத செஞ்சாலும் டெடிகேஷனோட செய்யணும். ஆழ்ந்து செய்யணும். இந்த ஆழ்ந்து செய்யும்போது, ஃபோக்கஸ் பண்ணி செய்யும்போது, உங்களுக்கு distraction வர்றது ரொம்ப குறைஞ்சு போயிடுங்க. நீங்க என்ன பண்ணலான்னா, நீங்க செய்யற வேலைய ரெண்டு வேலையா செய்யலாம். ஒரு ரெண்டு வேலையா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா, டீப் ஒர்க்குன்னு சொல்லுவோம். ரொம்ப ஆழமா செய்யறது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப டெப்த்தா நீங்க செய்யக்கூடிய விஷயத்த ரொம்ப டெப்த்தா செய்யறது பேரு தான் டீப் ஒர்க். ஷாலோ ஒர்க் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப மேலோட்டமா செய்யறது. சில டைம்ல ஷாலோ ஒர்க் நம்ம மைண்டுக்கு ரிலாக்ஸ் பண்ண கொடுக்கும். சில டைம்ல ஷாலோ ஒர்க் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ டீப் ஒர்க் தான் நமக்கு பாயிண்ட்டை கரெக்டாக வந்து ரெகுலேட் பண்ணும். ஸோ நீங்கள் செய்கிற வேலையே வந்துட்டு ஆழமான வேலையும் மேலோட்டமான வேலை அப்படின்றதையும் நீங்கள் பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எப்போ நீங்கள் ஆழ் மனதோட ஆழமான வேலை செய்கிறீங்களோ, அதாவது டீப் ஒர்க்கை செய்ய வேண்டிய நேரமாக இருக்கோ, அப்போ நீங்கள் கவனத்தை சிதற விடக்கூடாது. அதே ஷாலோ ஒர்க்கு செய்யும்போது மேலோட்டமான வேலை அப்படின்றதால ஓரளவு நீங்கள் கவனம் வந்து காஃபி குடிச்சிக்கிட்டே கூட அப்படி செய்கிற மாதிரிலாம் செய்யலாம். பட் எப்படி இருந்தாலும் டெடிக்கேஷனோட செய்யும்போது கவன சிதறல் அப்படின்ற ஒரு பேச்சுக்கே அர்த்தம் சம்பந்தமே இல்லாமல் போயிடும். மொபைல் ரொம்ப ரொம்ப எதிரி அப்படின்றதும் சொல்லலாம். இல்லை ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட் அப்படின்னும் சொல்லலாம். இப்போ இருக்க டெக்னாலஜியில் மொபைல் இல்லாத மனுஷனே யாருமே இல்லைங்க. அந்த அளவு மொபைல் நம்மளோட லைஃப்பில் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதோட பயன்பாடும் லிஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ வந்து என்லார்ஜ் ஆகிட்டே போயிட்டே இருக்கு. எந்த காலகட்டத்திலையும் மக்களோட கவன சிதறலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே மொபைலோட பயன்பாடு தான். எப்பயுமே ஏதாவது ஒரு distraction, அதில் இருக்கிற ஏதாவது ஒரு சோஷியல் வெப்சைட் நமக்கு கவனத்தை ஈர்த்து நம்மளை அதை பார்க்க வைக்கிறதுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கு. அதனாலேயே நம்ம மொபைலுன்றது ஃபோன் காலுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லாமல் நம்மளோட சோஷியல் மீடியாவுக்காகவும் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு மாத்திருச்சு. இது ஒரு பெரிய distraction தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு வேலையை நீங்கள் தொடங்கும் போது எதுவுமே எனக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ணும்போது ஒரு மொபைலில் வர ரிங்டோனாக இருக்கட்டும், அதில் வர மெசேஜாக இருக்கட்டும், ஈஸியாக எப்படி நம்ம Distract ஆகுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம வேலையை கவனம் இல்லாமல் அந்த அளவு நம்மளை Distract பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ உங்களோட வேலையை நீங்கள் டீப் ஒர்க்காக பண்ண போகிறீங்க, ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மொபைலை மியூட்டில் போட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா மொபைலை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் Distract ஆகாமையும் இருக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் distraction அப்படின்ற இடத்துக்கு இடம் இருக்கக்கூடாது. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனையும் நீங்களும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அப்படி நீங்கள் தூரப்படுத்துறதுக்கு பழக்கிக்கணும்.
ஈவன் நோட்டிஃபிகேஷன் மெசேஜஸ் கூட வராத மாதிரி அதை கூட நீங்கள் ஒரு சைலண்ட் மோடில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, முழு கவனத்தோட நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை சாதிக்க முடியும். ஸோ உங்களோட கவனம் உங்களோட கைக்குள்ளே இருக்கணும். நீங்கள் சொல்கிறத அது கேட்கணும். கவன சிதறல்கள் எனக்கு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன டார்கெட் பண்ணீங்களோ அது ஈஸியாக வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.